Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேசராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்குரிய அதிபதி யாருன்னு உங்களுக்கு தெரியும், செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அங்கே அவர் திருவாதிரை புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக உங்களுக்கு இந்த மாதம் பலனை செய்ய போகிறார். திருவாதிரை அப்படின்னா ராகு, புனர்பூசம்னா குரு. ஒரு பக்கம் ராகு உங்கள் மேசராசிக்கு 12ல் இருக்கார், இன்னொரு பக்கம் குரு உங்கள் ராசிக்கு உங்கள் மேசராசிக்கு 2ஆம் இடத்துல ரிஷபராசியில் குரு இருக்கார். மற்ற கிரகங்கள் அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க செல்லக்கூடிய நட்சத்திரத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த தமிழ் புரட்டாசி மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். முதல்ல நாம் இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குங்கிறத தான் இந்த பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த வேலை வாய்ப்புகளில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய சர்வீஸில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா சூரியன் கேது, 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் சர்வீஸ்க்குரிய கிரகம் புதன், அத்தனை கிரகங்களும் அங்கே வர்றாங்க சர்வீஸ் ஸ்தானத்துக்கு. அப்படி இருந்தாலே நீங்கள் யாரெல்லாம் வேலையை பெருசாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்திருக்கீங்க அல்லது வெளியேற்றப்பட்ட சூழ்நிலையில் இருந்திருக்கீங்க, நான் வேலை தேடிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பெட்டர் ஜாப் இருக்குது. எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கெல்லாம் வேலை கிடைக்குமா, கிடைச்சாலும் நல்ல வேலை அமையுமா அப்படின்னு யாரெல்லாம் ஒரி பண்ணிகிட்டு இருந்தீங்களோ நீங்கள் அத்தனை பேரும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் உறுதியாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே சர்வீஸில் இருக்கிறீங்க. இங்கே வேலைன்னா நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கலாம், நல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம், அல்லது எம்என்சியில் கூட உங்களுடைய ஜாப் இருக்கலாம். எதில் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் தான். நீங்கள் எந்த விதமான கேடரில் இருந்தாலும் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த மாதம் நல்லா இருக்குது. ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஸோ எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு இந்த மாதம் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது, ஜாபில் இருக்குது.
கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணி உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இல்லைன்னால் கூட இந்த மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் டெவலப் ஆகணும் அல்லது அப்டேட் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு சோர்சஸ் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வேலையில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு, நான் ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்தேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தேன், கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டாக எதிர்பார்த்தேன், எனக்கு கிடைக்கிறதுக்கான சோர்சஸ் இருக்கா அப்படின்னா அத்தனைக்குமே இந்த மாதம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதம். இந்த மாதத்தில் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்களுக்காக அந்த பணம் முழுமையாக செலவாகும். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்க, என்னுடைய ஜாபுக்கு ஒரு நல்ல வேலையாட்கள் கிடைக்கல, என்னுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல சப்பார்டினேட் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கான வேலையாட்கள், ஆண் பெண் வேலையாட்கள் கண்டிப்பாக கிடைப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் எனக்கு வழக்கு இருக்குது, அதில் நான் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னா இந்த மாதம் உங்களுக்கு ஹேரிங் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. வழக்குகளில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எனிமிகள், எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதற்கான சோர்சஸ் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. மெயிலை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா சாதகமான பலன்கள் வரும். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. எது நல்லா இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க, வட்டி கட்டுறேங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக அப்டமனில் பிரச்சனை, அதுலேயும் நேரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போனு பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். உடம்புல சின்ன ப்ராப்ளம்னாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். உங்களுடைய கடனும் நோயும் இந்த மாதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். இது இந்த மாதத்தில் ரொம்ப நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த பிஸ்னஸில் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதம் லாபம் அடைவீங்க, உங்களுடைய பார்ட்னரும் சைமல்டேனியஸாக லாபம் அடைவார். ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் தொழில் நல்லா இருக்குது. இது இல்லாமல் நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ உங்களுடைய அந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இந்த மாதம் நல்லா இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தாலும் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனி இருக்குது. இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய நட்பு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஷிப், இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுங்கள். பிரிஞ்சு போன நண்பர்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே இருக்கிற நண்பர்கள் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரொம்ப முக்கியம் இந்த மாதத்தில். இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்காக, சகோதரர்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, ஓரளவுக்கு கையில் பணம் தனம் இருக்குது. ஆனாலும் செலவினங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் பரவாயில்ல, உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் இருக்கும். நல்ல சிந்தனைகள், அதை செயலாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கலை, உங்களுடைய சொத்து எதுவும் பெரிய லெவலுக்கு விலை போகலை, விலை பேசிகிட்டு இருக்க அது அமையலை அப்படின்னு யாரெல்லாம் ஒரி பண்ணுறீங்களோ, இது தமிழ் புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பாராத விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் 7ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எண்ணங்கள், உங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதை பெரிய லெவலில் நீங்கள் கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய காதல் ஏதோ ஒரு விதத்தில் நிறைவேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது பின்னாடி நல்ல விதமாக மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதத்தில் இருக்கும். நீங்கள் எல்லா விதமான கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுடைய துறைகளில் இருக்குது.
அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்களும் உங்களுக்கு கூடும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இந்த மாதத்தில் 23ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது நகை வாங்குறதுக்கு, நல்ல ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், நேரத்திற்கான சாப்பாடு இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக கூடிய வரைக்கும் இந்த மாதத்தில் தேவையற்ற உணவுகளை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நன்கு பாதுகாக்கும். ஏன்னா உங்களுடைய செரிமானமான இடத்துல சூரியன், புதன், கேது 3 கிரகங்கள் சஞ்சரிக்கிறது. ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். இது ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாது. ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமாக விநாயகரை முழுமுதற் கடவுள் அவரை தரிசனம் பண்ணுங்கள் அல்லது அர்ச்சனை பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் அர்ச்சனை பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதம் பெருமாள் கோயிலுக்கு போய் குறிப்பாக தன்வந்திரி பகவானையும் நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்கள். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நோயுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.